தவறு செய்யக்கூடியவர், பாவம் செய்யக்கூடியவர். பாவத்தை வெறுப்போம், ஆனா பாவியை வெறுக்க வேண்டாம். தவறுகளை மன்னிப்போம், அந்த தவறுகளை புடிச்சுக்கொண்டு அந்த மனிதனை அலட்டவான். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, எப்போ ஒரு மனிதனுடைய பலகீனங்கள், தவறுகள், பாவங்களை வச்சு நாங்க மட்டம் தட்டி பார்ப்போமோ, எங்களோட அந்தஸ்தை வச்சு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதே நிலைமையை எங்களுக்கு உண்டாக்காம, எங்களோட பிச்சரத்துல உண்டாக்காம அல்லாஹ் எங்களை மௌத்தாக்கவே மாட்டான். திர்மிதியில வரக்கூடிய ஹதீஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மன் அய்யப அஹாஹு பிதன்பின் லம் யமுத் ஹத்தா யஅமலஹு. யார் தன்னுடைய ஒரு சகோதரரை அவருடைய பாவங்களின் காரணமாக குறையாக மதிப்பாரோ அதே பாவத்தை இவருடைய வாழ்க்கையில உண்டாக்காம அல்லாஹ் மௌத்தாக்கவே மாட்டான். ஒரு வாலிபர் ஹராத்தில் இருக்கிறார், ஒரு உம்மா வாப்பட புள்ளை ஹராத்துல தவறில் இருக்கிறாங்க. ஆனா நாங்க என்ன சொல்றோம், பாருங்களே புள்ளையில வளர்த்திருக்கிற மாதிரி. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, கொஞ்சம் காலம் போன பிறகு இவர் பூ மாதிரி வளர்த்தவர், ஆனா கடைசிக்கு வந்து சொல்ற, ஹஸ்ரத் ஊட்டால நான் தான் கொண்டு போவேன் ஹஸ்ரத், நான் தான் வந்து இறக்குற ஹஸ்ரத், ஆனா பாருங்களே பாஞ்சு பேசிட்டா, பாருங்களே தவறான பாவினைகள்ல விழுந்துட்டா. வேறொன்றும் இல்ல, நீங்க நல்லா வளர்க்க முயற்சி செஞ்சீங்க, ஆனா அடுத்த வந்த புள்ளைய பத்தி குறை சொன்னது இருக்குதே, உங்களோட வாயால தேடிக்கொண்டது என்றது குர்ஆன் சொன்ன எங்களுக்கு செல்வது. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, அல் பலா முவக்கலுன் பில் லிசான் பில் கவுல். ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய சோதனை அவனுடைய நாவோட அவனுடைய வார்த்தையோட தொடர்பான வாயை கொடுத்து கேட்டு எடுத்ததுதான் நீங்க. அடுத்த வந்த புள்ளைக்கு இப்படி பேச போனீங்க, உங்களோட புள்ளை அல்லாஹ் சோதிச்சிட்டான், உங்களோட வம்சத்தில் அல்லாஹ் அந்த நிலைமை உண்டாக்காம அல்லாஹ் உங்களைய மௌத்தாக்கவே மாட்டான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, லவ் சகிர்து மின் கல்பின் லஹஷீது அன் அகூன கல்பன். நான் எவ்வளவு பயப்படுறேன் என்றா, ஒரு நாயை பார்த்தாலும் அது தரக்குறையாக பார்க்கிறத நான் பயப்படுறேன் என்ற அடுத்த நிமிஷம் அல்லாஹ் என்னைய நாயாக மாற்றுவான் என்ற பயம் எனக்கு இருக்குது. யார பார்த்தா? நாயை பார்த்து. நாயை பார்த்து குறையாக பார்க்கிறதுக்கு, பகடி பண்றதுக்கு, அதை ஜோக்காக எடுக்கிறதுக்கு எனக்கு பயமா இருக்குது. ஏன் அல்லாஹ் என்னைய நாயாக மாத்துவானோ? கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, மனிதர்களை பார்த்து இவன் என்ன பைத்தியக்காரன், இவன் எவ்வளவு பெரிய பாவி, இவன் எவ்வளவு முசீபத் பிடிச்சவன், ஜாய் வாக்குவல். கண்ணியத்துக்குரிய சகோதரர், தவற வெறுப்போம், ஆனா பாவிய தவறு செய்யக்கூடியவரை வெறுக்கிறதுக்கு மார்க்கத்தில் எங்களுக்கு அனுமதி இல்ல. எப்ப வெறுப்போமோ அதே நிலைமைய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களோட வாழ்க்கையில உண்டாக்குவார், எங்களோட புள்ளை கிட்ட அல்லாஹ் உண்டா.
நீங்க எவ்வளவு பெரிய ஆலிமாக இருந்தாலும், முஃப்தியாக இருந்தாலும், நீங்க டாக்டராக இருந்தாலும், என்ஜினியராக இருந்தாலும், பிரசிடென்டாக இருந்தாலும் அல்லாஹ் அதை பார்க்கவே மாட்டான். முஹம்மது பின் சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இந்த ஆலிமுடைய பேரை சொன்னா தெரியாத யாருமே இருக்க மாட்டாங்க உலமாக்கள். யூசுப் ஹாதிஹில் உம்மா, இந்த உம்மத்துடைய யூசுப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் ஏன் கனவுகளுக்கு அப்படி விளக்கம் கொடுப்பான்? அவ்வளவு பிரபல்யமான ஆலிம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ஒரு கட்டம் வந்துச்சு, கடன்ல சிக்கிட்டார். அப்படியே கவர்மெண்ட்டுக்கு கேள்விப்பட்டுச்சு, அவரை அரெஸ்ட் பண்றதுக்காக வேண்டி எடுத்துக்கொண்டு வாகனத்துல ஏத்துறான். அந்த நேரத்துல சொல்றார், எனக்கு தெரியும் ஏன் எனக்கு இந்த சோதனை வந்துச்சு கேட்டாங்க. ஏன் சொன்னாங்க, நாற்பது வருடங்களுக்கு முன்னால் ஒருத்தன் பங்குலத்தாகிட்டார். அவரை பார்த்து யா முஃப்லிஸ், ஏ பங்குலத்காரனே என்று சொல்லி அவரை கேவலமா கொஞ்சம் பேசிட்டார். நாற்பது வருடங்களுக்கு பிறகு அதே நிலைமை அல்ல எனக்காக்கி என்னைய பங்குலத்தாக்கி அல்ல என்னைய ஜெயிலுக்கு அனுப்புறாங்க. இவ்வளவு பெரிய ஆலிம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, எனவே எப்படி தேடிக்கொண்டது? வாய கொடுத்து தேடிக்கொண்டதுதான். எனவே பாவத்தின் காரணமாக, அநியாயத்தின் காரணமாக, உறவுகளை முறிச்சு வாழ்வதின் காரணமாக, அடுத்தவர்களை பத்தி குறை பேசுவதின் காரணமாக ஏன் சோதனை? கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, இதுதான் எங்களுக்கு காரணம். சில நேரங்கள்ல நாங்க யோசிக்கலாம், மதுரை நீங்க சொன்ன ஒன்றுமே இல்லைன்னா பெரிய பக்குவமான வாழ்க்கையை வாழ்றாங்க, யாருக்கும் எந்த அநியாயத்தையும் செய்யறதும் இல்ல, பாவம் செய்வதும் இல்ல, குறையாக நினைக்கிறதும் இல்ல. ஆனாலும் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, சில நேரங்கள்ல நான் சொன்னதை போல ரசூலுல்லாஹ் போல அல்லாஹ் அந்தஸ்த கூற்றத்துக்காக வேண்டி சோதிப்பான். அப்படி இல்ல, சில நேரங்கள்ல அதையும் நாங்க கேட்டெடுத்ததுதான். என்ன, அல்லாஹுடைய நிஅமத்கள் இருக்குது. அல்லாஹுடைய நிஅமத்களை பாவிக்கக்கூடிய நேரத்துல ஒரு சுன்னத் என்னென்றா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, இஸ்தஈனு பிகதாஇ ஹவாயிஜிக்கும் பில் கித்மான். நீங்க அல்லாஹ்வுடைய நிஅமத்களை பாவிச்சு உங்களோட தேவைகளை பரிபூர்ணமாக்கக்கூடிய நேரத்துல அதை மறைவாக செஞ்சுக்கோங்க என்று சொல்றாங்க. எப்ப நீங்க அதை பகிரங்கமாக அடுத்தவங்களுக்கு, நான் போன வருஷமும் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தேன், இந்த வருஷமும் உம்ராக்கு போயிட்டு வந்தேன், எனக்கு ரெண்டு வாகனம் இருக்குது, இவ்வளவு ப்ராஃபிட் வருவது, இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு இந்த கிழமை, அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு அந்த கிழமை. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்கள், இந்த காலத்துல நோயோ தெரியா, ஒரு இடத்துல போயிட்டு சாப்பிட்டா அதையும் Facebookல போடுவாங்க, அதையும் இன்ஸ்டாகிராம்ல போடுவாங்க. நாங்க நினைக்கிறோம் எல்லாமே மஷா அல்லா பாரக்கல்லான்னு துவா கேட்பாங்க. இல்ல என்று பார்த்தா ஒரு பார்வை பார்த்தா போதும், அந்த கண்ணூர் இருக்குது, அந்த கண்ணூரே ஒரு மனிதனை மௌத்தாக்கலாம். அக்ஸரு மன் யமூது மின் உம்மதி பஅத கதாஇல்லாஹி வ கத்ரிஹி பில் ஐன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்னுடைய உம்மத்துல என்னுடைய உம்மத்துல அல்லாஹ்வுடைய கலா கத்ருக்கு பின்னால அதிகமான மக்கள் மௌத்தாகிறதுக்கு காரணமே கண்ணூர் என்பதாக. கண்ணூர் ஒரு மனிதனை மௌத்தாக்கியது.
எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, கலா கதிருக்கு போற ஒரு மனிதன் என்ற உம்மத்தில் அதிகமான மக்கள் மௌத்தாகிறது இந்த கண்ணூரால தான் என்றா, எங்கட வீட்டை பார்த்து, எங்கட வாகனத்தை பார்த்து, எங்கட ட்ரெஸ்ஸ பார்த்து, எங்கட நட உட பாவனைய பார்த்து யாருக்கும் அநியாயம் செய்யல. ஆனா அல்லாஹ்வுடைய நியமத்களை நாங்க அதை காட்டக்கூடிய நேரத்துல மக்களுடைய உள்ளத்துல கண்ணூர், அவர்களுடைய உள்ளத்துல வரக்கூடிய பொறாம, வேற வேற காரணங்களின் மூலமாக உண்டாகக்கூடிய கண்ணூர் இருக்குது, அதுல பயங்கரமான தாக்கம் இருக்கு. சில நேரங்கள் எங்களுக்கு நல்ல நீயத்தா இருக்கும், ஆனாலும் எப்ப குர்ஆன் சுன்னாவுடைய முறைக்கு மாற்றமாக போவோமோ அது எங்களோட வாழ்க்கையில பெரிய சோதனைகள் உண்டாகும். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, நிலைமைகள் சீராகணுமா? அதுதான் சொல்லப்படுவது. ஒரு முக்மின் எல்லா சந்தர்ப்பத்திலேயும் ஏன் எனக்கு இந்த நிலைமை, என்ற பாவமா, என்ற அநியாயமா, என்ற உருவ முறிச்ச காரணமா, அல்லது யாருக்கு சரி நான் தரக்குறையாக நினைச்சிட்டேனா, அல்லது யாருக்கு சரி கண்ணூரா? கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, இவைகள் காரணமாக அமையலாம். எனவே எங்களை வாழ்க்கையை மாற்றுவதன் மூலமாக நிலைமைகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சீராக்குவார்.